சென்னை இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. சென்னையில் உள்ள அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையங்கள் இணைந்து வரும் அக்டோபர் 31, 2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை கிண்டி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை நடத்துகின்றன. 8ஆம் வகுப்பு முதல் பொறியியல் வரை அனைத்து கல்வித் தகுதி உடையவர்களும் மாற்றுத்திறனாளிகளும் கலந்து கொள்ளலாம். 20-க்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள், குறிப்பாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையிலிருந்து பல நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த முகாம் முழுக்க இலவசம். வேலை தேடும் இளைஞர்களும் வேலை அளிக்கும் நிறுவனங்களும் தங்களது விவரங்களை www.privatejobs.tn.gov.in இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இது உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு புதிய துவக்கம் ஆகலாம். தவறாமல் கலந்து கொள்ளுங்கள்.